உங்களுடைய வேண்டுதல்களை உடனடியாக நிறைவேற்றுவாங்க. அதே மாதிரி அந்த நாள்ல எக்காரணம் கொண்டும் அசைவ உணவுகள் வீட்டுல சமைக்கிறத தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இப்ப நீங்க வந்து ஆஹ் காய்கறிகள்லயே பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் முக்கியமாக இந்த கசப்புத்தன்மை இருக்கக்கூடிய பாகற்காய், அப்புறம் கசப்பு சுவை இருக்கக்கூடிய கீரைகள், இது எல்லாமே அன்னைக்கு வந்து தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. நீங்க வந்து அன்னைக்கு மோர் குழம்பு, பருப்பு குழம்பு இதெல்லாமே கூட தாராளமாக வந்து செய்யலாம். முக்கியமா நீங்க வெள்ளிக்கிழமையில சமையல்ல இந்த ஒரு பொருளை பயன்படுத்துறது அப்படின்றது ரொம்ப நல்லதுங்க. அதுதான் துவரம் பருப்பு. எல்லாருடைய வீட்லயுமே இருக்கக்கூடிய அந்த துவரம் பருப்பு பாத்தீங்கன்னா மகாலட்சுமியார்லே நமக்கு பெற்றுக் கொடுக்கும். இது நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சாம்பார் மாதிரி செய்து நம்ம வந்து சாப்பிடலாம்.